நீதிமொழிகள் பதினாறு ஒன்பது. நீதிமொழிகள். ஆ, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை நிச்சயமாய் யோசிக்கும். ஆ, இப்போ நடைகளை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அடுத்ததாக அவன் வழியை கண்டுபிடிக்கிற வேண்டிய காரியத்துல வந்து நிற்கிறோம். முதலாவது இயேசுகிட்ட கேட்கணும், அவர் வழியை போதித்து தருவார். ரெண்டாவது, அவன் இருதயம் அலைப்பாயும், இந்த வழியில போகவா, இல்ல இந்த இடது பக்கமா இருக்கிற வழியில போகவா, வலது பக்கமா இருக்கிற வழியில போகவா, இல்ல இந்த நேர்பாதையில போகவா என்கிற ஒரு கலக்கம் வரும் பொழுது உங்கள் அடிகள், உங்கள் பாதைகள் ஒரு பாதையில ஸ்திரப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நேர் பாதையில அவன் ஸ்திரப்பட அந்த பாதையோட நடக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல போயிட்டு வலது பக்கம் போயிட்டு ஒருவேளை அவன் சோத்திரம் அவன் இடது பக்கமா இருக்கிற வழியில தான் போகணும்னு சொல்லி உங்க கால் உறுதிப்படுதுன்னு சொன்னா கடந்து போ. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் கால்களையும் உறுதிப்படுத்துறது கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வழி தெரியுது என்று சொன்னால், ஒரு யோசனை வருது என்று சொன்னால், உங்கள் கால்கள் தள்ளாடுது என்று சொன்னால் அந்த வழியில எடுக்காத, அந்த போதகரை எடுக்காத, அந்த சோத்திரம் உங்களுடைய ஆலோசனை நில்லாத. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த வழியில உங்கள் கால்கள் ஸ்திரப்படுகிறதோ அந்த பாதை நேராய் கடந்து போங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.